ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய 25ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு 11வது மாதமான மாசி மாதத்துடைய 13ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை தான். நாளை நாள் ஸ்பெஷல் திதி எதுவும் கிடையாது. ஆனால் நாளை ஞாயிற்றுக்கிழமை பிரதம திதியானது வருது. பிரதமங்கிறது பௌர்ணமி முடிஞ்சு வரக்கூடிய அடுத்த நாள். பௌர்ணமி முடிஞ்சு வரக்கூடிய அடுத்த நாள் இந்த பிரதமையில் பிரபஞ்சத்தில் அதிகமான சக்தி இருக்கும். பௌர்ணமிக்கு அன்னைக்கு இருக்கக்கூடிய சக்தி பிரதம அன்னைக்கு நிறையவே இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய இந்த சக்தி நாளில் நம்ம வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அது பிரபஞ்சத்திடம் கேட்கணும். அப்படி கேட்கும்போது அது உடனடியாக நமக்கு நிறைவேறும். அதுதான் பிரதம திதியோடைய ஸ்பெஷலே. நாளை நாள் பிரதம திதியில குறிப்பிட்ட ஒரு மணி நேரம் எடுத்துக்கோங்க. அந்த ஒரு மணி நேரத்தில் ஏதாவது நீங்கள் வேணும்னு நினைக்கிறத கேளுங்க. இந்த பிரபஞ்சத்திடம் அப்படி கேட்கும்போது உங்களுடைய வேண்டுதல்கள் உடனடியாக பலிக்கும். அதனால் கண்டிப்பாக நாளை நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. அனைவருக்கும் நாளை நாள் ரொம்பவே முக்கியமான நாளாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஒவ்வொருவரும் இந்த பிரதமையில் வேணக்கூடிய வரங்களை கேட்டு பெற்றுக்குங்க. இந்த பிரதமையை முன்னிட்டு நாளை ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால நாளை ஒரு நாள் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பயனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நாளை ஒரு நாள் பிடிவாத போக்கினை குறைத்து கொள்ளணும். நாளை நாள் பிடிவாதத்தோடு செயல்பட்டால் நமக்கு காரிய வெற்றி உண்டாகும் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நாளை நாள் பெரியவர்கள் கிட்டையாக இருந்தாலும் சரி, சிறியவர்கள் கிட்டையாக இருந்தாலும் சரி, ஈகோவை விட்டு கொடுத்துருங்க. பிடிவாத போக்கினை குறைத்து கொண்டு நாளை நாள் செயல்பட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை எதுவும் வராது. ஸோ முழுக்க முழுக்க நாளை நாள் பிடிவாத போக்கினை குறைத்து கொள்ள வேண்டியது உங்கள் ராசிக்கு அவசியம். அதே போல் ஜாமீன் சார்ந்த விஷயங்களில் சிந்தித்து செயல்படுங்க. நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, நாளை நாள் வா எனக்கு ஜாமீன் போடு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கன்னா அது சார்ந்த விஷயங்களில் நாளை நாள் முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஆலோசனை பண்ணுங்க. அவங்களுக்கு கையெழுத்து போடுறது பிரச்சனை இல்லை, கையெழுத்து போட்டு அவங்க பணம் கட்டாமல் நீங்கள் தான் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி மாட்டிக்கிட்டிங்கன்னா வம்பாயிரும். அதனால் ஜாமீன் சார்ந்த விஷயங்களில் நாளை ஒரு நாள் முழுக்க முழுக்க சிந்தித்து செயல்படுங்க. அதே போல் உங்கள் பிள்ளைகள் வகையில் மதிப்புகள் வந்து அதிகரிக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் நாளை நாள் கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாமல் விலகி சென்றவர்கள்லாம் விரும்பி வருவாங்க. அப்படி விரும்பி வரும்போது அவங்களெல்லாம் ஏற்றுக்குங்க, அதுவும் நாளை நாள் நல்லது. அதே போல் மற்றவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைத்துக்குங்க. அதெல்லாம் நிறைவேற்றி வைக்கும்போது உங்களுக்கு ஒரு விதமான மன திருப்தி உண்டாகும். வியாபாரத்துலேயும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாற்றங்கள் வந்து நாளை நாள் ஏற்படும். எதிர்பாராத சில தனவரவுகள் நாளை நாள் உங்களுக்கு மேம்படும். அதனால் உங்களுக்கு சேமிப்பு மேம்படுவதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உண்டாகும் நாளை நாள். அது மட்டும் இல்லாமல் உதவிகள் வந்து கேட்ட இடத்துல கிடைக்கும். ஸோ நீங்கள் ஒரு இடத்துல உதவி வேணும் அப்படின்னு நின்னிங்கனாவே அந்த இடத்துல உதவிகள் வந்து கிடைக்கும். அந்த மாதிரி சூட்சமங்களும் நாளை நாள் இருக்குது. மொத்தத்தில் நாளை நாள் உங்களுக்கு இப்போ நான் சொன்ன இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும். இந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் ஊதா, அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 4, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் வடகிழக்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. இதையே நாளை ஒரு நாள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான். அடுத்ததாக தனுசு ராசிக்காரங்க மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நாளை ஒரு நாள் முழுக்கவே சிந்தித்து செயல்படணும். அதே பூரட நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரங்க தேவைகள் நிறைவேற்றி கொள்வதற்கு முயற்சி பண்ணிங்கன்னா நிறைவேறும். அதே தனுசு ராசிக்காரங்க உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சேமிப்பு வந்து பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சேமிப்பு மேம்படும். இப்படி தனுசு ராசிக்காரங்க ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் நாளை ஒரு நாள் இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று உங்களுக்கு தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளைய ஞாயிற்றுக்கிழமை இப்போ நான் சொன்ன இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்க போகுது. இப்போ கிடைக்கும் என்று சொல்லப்பட்ட இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க. தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான பலன்களை நீங்கள் பார்த்தது போல மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் நாளை நாள் தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. மீதம் இருக்கக்கூடிய ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடைங்க. வாங்க பலன்கள் என்னங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷராசி. உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும்.
அடிப்படை வசதிகள் மேம்படுத்தணும். உயர் அதிகாரிகளிடத்தில் பொறுமை வேண்டும். புதுவிதமான கனவுகள் பிறக்கும். வியாபாரத்தில் நிதானத்தோடு செயல்படணும். கலைப்பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். உயர்கல்வி குறித்த எண்ணம் மேம்படும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு சுகம் இருந்த நாளுங்க. அடுத்ததாக ரிஷப ராசி. நினைத்த காரியங்களில் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டு நீங்கும். உறவினர்களிடத்தில் பொறுமை வேண்டும். புதிய வேலை சார்ந்த முயற்சி கைகூடும். பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். வாகன வசதிகள் மேம்படும். வியாபாரத்தில் முதலீடுகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் தவறே சில பொறுப்புகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். நாளை நாள் ஆர்வத்தோடு இருக்க வேண்டிய நாள். அடுத்ததாக மிதுன ராசி. குடும்பத்தில் ஆதரவு மேம்படும். பூர்வீக சார்ந்த பிரச்சனைகள் குறையும். வாகன பழுதுகளை சரி செய்யணும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். அதிரடியான சில செயல்கள் மூலம் மாற்றத்தை உருவாக்கணும். விளையாட்டு சார்ந்த விஷயங்களை ஆர்வம் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளிடத்தில் புரிதல் மேம்படும். நாளை நாள் புகழ் நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக கடகராசி. குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். தோற்றப்பொழிவு பற்றிய சிந்தனை மேம்படும். நண்பர்களிடத்தில் அனுசரித்து செல்லணும். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். மனை சார்ந்த பணிகளில் லாபகரமான சூழல் உண்டாகும். வியாபாரத்தில் சில உதவி சாதகமாகும். உத்தியோகத்தில் பணிகளை துரிதமாக செய்து முடிக்கணும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் குறையும். கவனத்தோடு இருக்க வேண்டிய நாள். அடுத்ததாக சிம்ம ராசி. பழைய நினைவுகளால் ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களுடைய எண்ணங்கள் புரிந்து கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் வெளியூர் சார்ந்த பயணங்கள் புதிய அனுபவத்தை ஏற்படும். சிறு சிறு விமர்சனங்கள் ஏற்பட்டு நீங்கும். எதிர்பார்த்த சில பணிகள் தாமதம் உண்டாகும். மற்றவர்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படணும். நாளை நாள் போட்டிகள் இருந்த நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக கன்னிராசி. கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லணும். மற்றவர்களுடைய தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடுவதை தவிர்க்கணும். எதிர்பாராத சில விரயம் உண்டாகும். வாகன பயணங்களால் விவேகம் வேண்டும். வியாபாரத்தில் பொறுமையோடு செயல்படணும். உத்தியோகத்தில் மறைமுகமான சில தடைகள் ஏற்பட்டு நீங்கும். சோர்வுகள் ஓரளவு விலகக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக துலா ராசி. திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பெற்றோர்களுடைய விருப்பங்கள் நிறைவேறணும். சேமிப்பு சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். புதிய நபர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உத்தியோக பணிகளில் மதிப்பு மேம்படும். கமிஷன் சார்ந்த விஷயங்களில் லாபம் ஏற்படும். அதனால் முயற்சியோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. சமூக தொடர்பான விஷயங்களில் புதிய கண்ணோட்டம் பிறக்கும். உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். தவறிய சில ஆவணங்கள் மீண்டும் கிடைக்கும். வேலையாட்கள் இடத்தில் அனுசரித்து செல்லணும். நிர்வாக திறமைகளை வெளிப்படுத்தணும். புதிய முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் ஏற்படும். ஸோ பரிவோடு இருக்க வேண்டிய நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக மகர ராசி. மனதில் ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டு நீங்கும். செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். நண்பர்களிடத்தில் அதிக உரிமை எடுத்துக்கொள்வதை தவிர்க்கிறது நல்லது. சில இழுப்பறிகளுக்கு பின் எதிர்பார்த்த தனவரவு கிடைக்கும். வாடிக்கையாளர்களிடத்தில் பொறுமை வேண்டும். உத்தியோக பணிகளில் திருப்பம் ஏற்படும். விவேகத்தோடு இருக்க வேண்டிய நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக கும்பராசி. குழந்தைகளுடைய எண்ணங்கள் புரிந்து செயல்படணும். புதிய நண்பர்களால் உற்சாகம் உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணைவர் வழியில் மதிப்பு மேம்படும். உத்தியோகத்தில் கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு உண்டாகும். போட்டிகளில் சாதகமான சூழல் ஏற்படும். ஓய்வு நேரத்தினால்தான் பிரச்சனை இல்லை.
அடுத்ததாக மீனராசி. எதிர்பாராத தனவரவு உண்டாகும். உங்களுடைய கருத்துக்களுக்கும் மதிப்பு ஏற்படும். அரசு சார்ந்த விஷயங்களை அனுகூலம் உண்டாகும். வெளியூர்லேருந்து மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். பழைய பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். அலுவலகத்தில் திறமைகள் வெளிப்படும். நினைத்த காரியம் நிறைவேறும். நலன் இருந்தனால்தான் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் எந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் அந்தந்த ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த தினசரி ராசி பலன்களுக்கேற்ப நடந்துக்குங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அவங்களும் இந்த ராசி பலன்களுக்கு ஏற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்கக்கூடிய வியூவர் யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.